உனது துயரத்தை நீ பழிவாங்கும் எண்ணமாக மாற்றிக்கொண்டால் ஒழிய இதற்கு சம்பந்தப்பட்டவர்களை உன்னால் தண்டிக்க முடியாது என்றான். பெரும் கோபம் அடைந்த அர்ஜுனன் முடிவெடுத்தான். எனது மகனை கொன்ற 6 பேரை நான் பழிவாங்குவதா, அல்லது எனது மகனுக்கு பாதுகாப்பாக சென்றவர்களை தடுத்து நிறுத்திய ஜெயத்ரதனை பழிவாங்குவதா என்று. நான் ஜெயத்ரதனை தான் பழிவாங்கப் போகிறேன் முதலில் என்று சபதமிட்டான். நாளை நடக்கும் 14வது நாள் போரில் எனது கரங்களால் ஜெயத்ரதன் கொல்லப்படுவான், இல்லையென்றால் நானே என் மரணத்தை தேடிக்கொள்வேன் என்றான். இந்த செய்தி கௌரவ படைகள் வரை எட்டியது. கௌரவ படைகள் ஒரு முடிவு செய்தார்கள். அந்த 14வது நாள் போரில் மட்டும் நாம் ஜெயத்ரதனை எங்கேயாவது மறைத்து வைக்க வேண்டும் என்று. அதன்படியே ஜெயத்ரதன் மறைத்து வைக்கப்பட்டான். 14ஆம் நாள் போர் தொடங்கியது. சூரிய அஸ்தமனம் ஆகும் வரை ஜெயத்ரதனை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. சூரிய அஸ்தமனம் நெருங்கியது. துள்ளி குதித்து எழுந்தான் ஜெயத்ரதன். அடடா, நான் பிழைத்து விட்டேன், அர்ஜுனன் மரணிக்கப் போகிறான் என்று. ஆனால் உண்மையாக சூரிய அஸ்தமனம் நடக்கவில்லை. சூரியனை சில மணித்துளிகள் மறைத்தான் கண்ணன் தனது சக்கராயுதத்தாலே. சக்கரத்தை எடுத்தான். சூரிய பிரகாச ஒளி போர்க்களத்தில் படர்ந்தது. கண்ணன் அர்ஜுனனை நோக்கி சொன்னான், அர்ஜுனா, எடு அம்பை, தொடு. தொடுத்து ஜெயத்ரதனின் தலையை தூண்டி, ஆனால் கவனம், அவனது தலை மண்ணில் விழக்கூடாது, அம்புகள் மேல் அம்பாக தொடு. தொடுத்தால் இந்த போர்க்களத்திற்கு அருகிலேதான் ஜெயத்ரதனின் தந்தை தவம் செய்து கொண்டிருக்கிறான். இந்த தலை அவன் தந்தையின் கரங்களில் போய் விழ வேண்டும், அவ்வாறு செய் என்றான். அவ்வாறாகவே அந்த தலை, ஜெயத்ரதனின் தலை சென்று அவன் தந்தையின் கரங்களில் விழுந்தது. கண் விழித்து பார்த்தார். ஐயோ, தனது மகனின் தலை என்று பதறிப்போய் அவர் மண்ணிலே போட்டார். அவர் தலை சுக்குநூறாக வெடித்து சிதறியது. இவ்வாறாக ஒரு மிக பெரும் மாவீரன் அபிமன்யு கொல்லப்பட்டதும், அதற்கு பழிவாங்கும் விதமாக அர்ஜுனன் ஜெயத்ரதனை கொன்றதுமாக 14ஆம் நாள் யுத்தம் முடிந்தது.